போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னொருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கைலி தவனெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அண்ணாம்பாடிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூராதீனத்திலும் பேரூராதீன கட்டளையாக பட்டிப்பெருமான் திருக்கோயிலும் நடைபெறும் கூற்றுவநாயனார் குருபூசை வழிபாட்டிலும் மாலையில் தெங்கேலி தவனெறிச்சாலையில் நடைபெறும் திருவிளக்கு வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் எனகத் திரடையை போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்